அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோட என்ன பார்க்க போகிறோம்னா, kuttram pudhithu இந்த படத்தோட கதை தான் பார்க்க போகிறோம். படத்தோட ஆரம்பத்தில் வந்து ஏசிபியோட பொண்ணு வந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு கேப்காண்டி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அப்பா ஃபோன் பண்ணி வந்து கேட்குறாங்க, அம்மா பதினொன்றரை மணி ஆச்சு, வீட்டுக்கு வர எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே அவன் வந்து சொல்கிறான், அப்பா கேப் புக் பண்ணியிருக்கேன், அதை வந்தோடனே வந்து வந்துடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்த நாள் வந்து ஏசிபி வந்து தூங்கி எழுந்துக்கிறாங்க. எழுந்துச்சி பார்த்தா வீட்டில் ரூமில் போய் வந்து பொண்ணு ரூமில் போய் பார்க்குறாங்க. ஆனால் பொண்ணு அங்கே இல்லை. போய் எல்லா இடத்துலையும் வந்து தேடி பார்க்குறாங்க, பொண்ணு வந்து இல்லை. உடனே வந்து அடுத்த நாள் வந்து இவர் கீழே இருக்க போலீஸ்லாம் வந்து கூப்பிட்டு வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து என் பொண்ணை நேற்று நைட்டு வந்து காணோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க போலீஸ் அவங்க ஃபோன் நம்பர்லாம் வந்து ட்ராக் பண்ணுறாங்க. ட்ராக் பண்ணப்போ வந்து அசோக் நகருக்கு பக்கத்தில் வந்து அவங்க ஃபோன் வந்து ஆஃப் ஆகிருக்கிறது வந்து தெரிய வருது. அதுக்கப்புறம் வந்து என்கொயரி பண்ணும்போது தெரிய வருது, நைட்டு வந்து ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கு வந்து நூறுக்கு வந்து ஃபோன் பண்ணிருக்கிறது வந்து தெரிய வருது. இங்கே ஒரு கொலை நடந்திருக்குன்னு சொல்லி வந்து ஃபோன் வந்திருக்கு. உடனே வந்து போலீஸ் அங்கே போய் வந்து என்கொயரி பண்ணி பார்க்குறாங்க. அங்கே ஒரு ஆட்டோவில் வந்து என்னென்ன வந்து ரத்த கரையெல்லாம் வந்து இருக்குது. அப்புறம் மேலே போய் வந்து ரூமில் போய் வந்து பார்க்குறாங்க. அந்த ஆட்டோக்காரன் ரூமில் போய் பார்த்தா அந்த ரூமெல்லாம் வந்து ஒரே வந்து ரத்தமாக வந்து இருக்குது. அப்பா வந்து அதாவது ஏசிபி வந்து உடனே வந்து ஷாக் ஆகிறாரு. ஷாக் ஆகிட்டு வந்து என்னன்னு சொல்லி விசாரிக்க வந்து சொல்கிறாரு. போலீஸ்காரங்க வந்து இந்த ஆட்டோவுக்கு கைரேகை வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க. அதை வந்து அவங்க பொண்ணோட கைரேகை தான். இப்போ வந்து உடனே வந்து என்னாச்சுன்னு தெரியாமல் வந்து பார்க்குறாங்க. அப்போ அந்த மேலே அந்த ஆட்டோக்காரர் ரூம் பக்கத்துலேயே வந்து இன்னொருத்தன் ஒரு பையன் வந்து இருந்துகிட்ருக்கான். அவனை வந்து என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அவனை வந்து கூப்பிட்டு கேட்குறாங்க. அந்த பையன் க இதில் வந்து தலையிலே வந்து அடிபட்டிருக்கு. அவனை விசாரிக்கும் போது வந்து நான் வந்து ஸ்விக்கி டெலிவரி தான் பார்த்துட்டு நைட் ரெண்டு மணிக்கு தான் வரேன், எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்றாங்க. உடனே அவனை கூட்டிகிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து போயிடுறாங்க. வந்து நைட்டு வண்டி ஓட்டும் போது ஒரு ஆட்டோக்காரன் கார்காரன் வந்து இடிச்சிட்டான், அதான் வந்து தலையில் கட்டு, அதுக்காண்டி வந்து நான் அங்கே பக்கத்தில் ஒரு கிளினிக் கூட போயிருந்தேன், அதுக்கப்புறம் கூட நான் ஒரு ஆர்டர் ரெடி பண்ணேன் அப்படின்றாங்க. போலீஸ்காரங்க வந்து இவங்க சொன்ன உண்மையை தான் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்காண்டி போ போனாங்க. போனப்போ வந்து சிசிடிவி கேமரா வந்து அவர் வந்து ரெக்கார்ட் ஆகியிருந்தார். இவர் சொன்னதெல்லாம் உண்மைதான்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டாங்க. என்னாச்சுன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அப்புறம் வந்து அடுத்த நாள் வந்து என்ன ஆகுன்னா வந்து இவர் தலையில் அடிப்பட்ட மாதிரி கன்ஃபியூஷனே வந்திருக்காரு. அடுத்த நாள் சீதா வந்து கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வந்து வந்துடுறாரு. இவர் போய் வந்து இது மாதிரி ஏசிபி பொண்ணை காணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னா அந்த பொண்ணை வந்து நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்லிட்டு போய் வந்து அங்கே போய் வந்து சண்டை ஆயிடுறாரு. சண்டை ஆனோடனே வந்து அங்கே போய் கமிஷனர்கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. இது மாதிரி வந்து நான் வந்து வண்டி டெ டெலிவரி பண்ணிட்டு வந்தேன், அப்போ இந்த பொண்ணு நின்றுட்டு இருந்தாங்க, இந்த பொண்ணை ட்ராப் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் கூட கூட்டிகிட்டு போய் ரூமுக்கு போனேன். ஆனால் போகிற வழியில் வந்து ஒரு ஆட்டோக்காரன் இடிச்சிட்டான், அவங்க வந்து மயங்கி வந்துட்டாங்க. அப்புறம் வீட்டுக்கு போய் வந்து பார்த்தா வந்து அவங்களுக்கு வந்து மூச்சு பேச்சு இல்லை. உடனே வந்து நான் ஒரு கத்தி எடுத்து வந்து அவங்கள துண்டு துண்டாக வெட்டி அங்கே உள்ள கூவம் ஆற்றுல வந்து தூக்கி போட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியான்னு சொல்லி கேட்கும்போது வந்து ஆமாம்மா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து போலீஸ்காரங்க வந்து என்கொயரி பண்ணுறாங்க. என்கொயரி பண்ணப்போ இதுக்கு முன்னாடி வந்து நான் ரெண்டு மூணு பேரை வந்து இது மாதிரி வந்து வெட்டி நான் தூக்கி போட்டிருக்கேன் அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் பொண்ணோட ஃபோட்டோ காமிட்டு இந்த பொண்ணை தான் அந்த வெட்டி போட்டி, ஆமாம்மா இந்த பொண்ணை தான் நான் வெட்டி போட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து அவரோட பொண்ணையும் ஒய்ஃபையும் வந்து பிக்கப் பண்ணுறதுக்காண்டி ஏர்போர்ட் வந்து போகிறாங்க. பிக்கப் பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேரும் அழுதுகிட்டே வராங்க. பிக்கப் பண்ணிட்டு இவங்க காரில் வர வழியில் இவங்களுக்கு வந்து ஃபோன் வருது. இவங்க இந்த பக்கம் வந்து குற்றவாளியை வந்து ஜட்ஜுக்கு முன்னாடி வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டும் போது இந்த ஏசிபி பொண்ணை வந்து கொடூரமாக வெட்டி கொலை பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஃபோன் வந்து வந்து உடனே வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து போகிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் பார்த்தா ஏசிபியோட பொண்ணு வந்து மயங்க நிலையில வந்துருக்காங்க. அப்பப்பா என்னை அவன்கிட்ட இருந்து காப்பாற்றுங்கப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே ஏசிபி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து டேரெக்டாக வந்து கோர்ட்டுக்கு வந்து போகிறார். கோர்ட்டுக்கு ஜட்ஜுக்கு முன்னாடி வந்து நிப்பாட்டி இந்த பொண்ணை இந்த பொண்ணை தான் நீ கொன்னியா அப்படின்னு சொன்னாங்க. இந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்றாங்க. உடனே ஏசிபியோட பொண்ணு வந்து சொல்கிறாங்க, இவர் தான் வந்து என்ன என்னோட என்னை வந்து அந்த ஆட்டோக்காரர்கிட்ட வந்து காப்பாற்றினாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவர் இந்த பையன் வந்து எந்த தப்புமே பண்ணல, இவர் நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை வந்து விடுதலை பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் இந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்கன்னா வந்து வீட்டில் இருக்கும்போது வந்து ஆட்டோக்காரனோட ஃபோனை வந்து இது லொக்கேஷன் வந்து ட்ரேஸ் பண்ணுறாங்க. அது வந்து ஏசிபியோட வீட்டில் இருக்க மாதிரி தான் வந்து காட்டுது. இந்த பொண்ணு வந்து பயந்துட்டு வந்து காப்பாற்றுங்கப்பா காப்பாற்றுப்பான்றாங்க. அப்போ வந்து அவங்க அம்மா வந்து அங்கே இருக்கனால வந்து அவங்க வந்து காப்பாற்றிடுவாங்க. ஏசிபிக்கே வந்து பாதுகாப்பு இல்லை, நான் வந்து என் பொண்ணை வந்து என் கூடயே வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க கூடயே வந்து கூட்டிகிட்டு போக பார்ப்பாங்க. இப்போ ஏர்போர்ட்டில் வந்து ஏசிபிக்கு வந்து அவங்க பொண்ணுகிட்ட வந்து சொன்னாங்க, நீ நல்லா நடிச்சம்மா, உன்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு வந்து சொன்னாங்க. அப்போ தான் வந்து தெரிய வருது அந்த ஸ்விக்கி டெலிவரி பாயும் நம்ம ஏசிபியோட பொண்ணு வந்து லவர்ஸ்ன்னு சொல்லி தெரிய வருது. என்னென்னா வந்து இவங்க நைட்டை வந்து அவர் வந்து பிக்கப் பண்ணிட்டு போகிறாரு. ஸ்விக்கி டெலிவரி பாய் பிக்கப் பண்ணிட்டு அவர் ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. பேசிகிட்டு இருக்கும்போது பக்கத்து ஆட்டோக்காரன் வந்து இந்த பொண்ணுக்கிட்ட வந்து தப்பாக நடக்க வந்து முயற்சி பண்ணுறாங்க. அப்போ ஏசிபியோட பொண்ணு வந்து அந்த ஆட்டோக்காரனை வந்து தள்ளி விட்றாங்க. தள்ளி விட்டோடனே வந்து அவர் செவுத்துல இடித்து அங்கேயே வந்து இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த அவனை வந்து துண்டு துண்டாக வெட்டி வந்து எல்லா இடத்துலையும் வந்து போட்டுறாங்க. ஒன்று இந்த கொலையை மறைக்கிறதுக்காண்டி தான் வந்து ரெண்டு லவர்ஸும் சேர்ந்து போட்ட பிளான் தான் இது. ஏசிபிட்ட சொன்னோடனே வந்து கவலைப்படாதம்மா நான் இதை வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து போகிற வழியில் வந்து அந்த ஆட்டோக்காரனோட ஃபோனை வந்து இவர் வந்து ரோட்டில் வந்து தூக்கி போட்டு போயிடுறாரு. அவங்க பொண்ணு வந்து சேஃப் ஆயிடுறாங்க. இவங்க அந்த பையன் வந்து ஊருக்கு போய் வந்து ரொம்ப வீட்டில் வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரியே வந்து நடிச்சிட்ருக்காரு. இதோட இந்த படத்தோட கதை வந்து முடியுது. நன்றி.